நீங்க நினைச்சதை நடத்தி வைக்கிற நம்ம Surandai சிவகுருநாதபுரத்துல இருக்கிற பொட்டல் மாடசாமி கோயில் திருவிழாவை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம Surandai சிவகுருநாதபுரத்துல இருக்கிற பொட்டல் மாடன் வேட்டைக்கு போற வீடியோவை பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கோயில்ல நிறைய தெய்வங்கள் இருக்கு. முதல்ல பார்த்தோம்னா சாஸ்தா இருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பிள்ளையாரும் புற்றடி மாடனும் இருக்காங்க. கோயிலுக்குள்ள மெயினா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்ம ராட்சதை அவங்க கூட மாடத்தி தலவா மாடன், அப்புறம் பெரிய மாடன் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சப்பானி மாடன் இருக்காரு. இவங்களை தொடர்ந்து யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விந்தங்கோட்டை நம்ம மாடன் இருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம சின்ன தம்பிலாம் இருக்காங்க. பொட்டல் மாடன் சொல்லி அவங்களுக்கு தனியா ஒரு பூடமே இருக்குன்னு தான் சொல்லணும். அப்புறம் நம்ம கருப்பசாமி இருக்காங்க. இந்த கோயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சுடலை மாடன் தாங்க ரொம்ப ஃபேமஸ். உங்களுக்கு வீட்டுல எந்த பிரச்சனையோ இல்ல லைஃப்ல எந்த பிரச்சனையோ இருந்தீங்கன்னா நீங்க வெள்ளி வெள்ளிக்கிழமை செவ்வரளி மாலை வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க பிரச்சனை எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாம பூஜைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குன்னா பாத்துக்கோங்க. சுத்தி இருக்க எல்லா ஊர்ல இருந்தும் வருவாங்க. உண்மையாமே கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு தான் சொல்லணும். நாங்க அப்படியே பட்டாணி கடலெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பசங்க கூட செல்ஃபி எல்லாம் போட்டுட்டு இந்த கோயிலோட ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில ஒரு ஆறு மணி அந்த டைமுக்கு வந்து நீங்க வியாபாரத்துக்கோ இல்லை எங்கே ட்ராவல் ஏதோ பண்ண போறீங்க, இல்லை வேற எதுவும் கோயில் எதுவும் போக போறீங்க அப்படின்னா இந்த சுடலை மாடங்கிட்ட வந்து சாமி கும்பிட்டு நீங்கள் கிளம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நீங்கள் போகிறது வந்து உண்மையாகவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஒருவேளை இந்த கோயில் சைடு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு போங்க. உங்களுக்கே அதோட வந்து வித்தியாசம் வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். ஏன்னா எங்கள் ஊரில் காலையில் ஒரு ஆறு மணி அந்த டைம் வந்து இந்த கோயில் பக்கத்தில் நின்னீங்கனாலே தெரியும். ஏன்னா அவ்வளோ பேர் அந்த சுடலை மாடனை கும்பிட்டுட்டு பொட்டல் மாடனே கும்பிட்டுட்டு கிளம்பி போவாங்க. அதுவே எங்கள் ஊரோட தனி சிறப்புன்னு தான் சொல்லணும். இது பன்னெண்டு மணி ஜாம பூஜை ஆரம்பிக்கிற நேரம்.
சாம வேலையில மையான களமதியில ஆண்டவன அருகையா சுடுகோடு தன்னதியில புட்டவிட ஐயா சுடுகோடு தன்னதியில எரிபட ஐயா இந்நேர போகணுமே தாயில் அழைக்கார மகளை தருவார் கொண்டு மணப்பொடி மாயாண்டு ஐயாவார புத்தகோடு ஆக்காரமா வராரு ஒண்டி போட்டு வராரு பார்த்தவா வராரு மாயாண்டி பேயாண்டு பிள்ளை வர காட்டுக்குள்ள ஆண்டவன திங்களாவே மனமிருந்து வேகுதையா தவமிருந்து பந்தவகையில தடி மருகையில பந்தகையெடுத்து ஓடி வர மாயாண்டு ஆன பந்தகையில் எடுத்து ஆடி வர சுடலையா கல்லடமா உள்ளாவா சாமியான மாயாண்டு பொட்ட சுடலம்மா போடலாமே ஐயான கிளம்பதில ஆண்ட விட ஐயா சன்னதியில கூட விட ஐயா சன்னதியில எரிய விட ஐயா பேசியம்மா வராளே பிரம்மசக்தி வராளே தாயும் தலைமகனும் மாயாண்டு பேயோட பேயாக பேயாட்டம் போடலாமே மேல பூசலாமே எடுத்து அப்ப போடலாமே கூட உருவலாமே மாலையாக போடலாமே.
இதுதான் சாமி கோயிலில் இருந்து வேட்டைக்கு போகிற டைமு. கரெக்டாக ஒரு பன்னெண்டே கால் அந்த டைம் இருக்கும். கோயிலிருந்து சாமி வேட்டைக்கு போகும்போது அந்த சலங்கை ஒலி ரிட்டன் வரும்போது அதோட சலங்கை ஒலி கேட்கும் போதே உடம்பெல்லாம் ரொம்ப புல்லரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், நீங்களே பாருங்களேன்.
வளர்ந்தானே சுடலையா சுடலையுற சொருவம் கண்டு சொருவம் கண்டு பதறுகிறா பார்வதியா. ஆப்பம் மாயாண்டிய சொருவம் கண்டு மயங்குகிறார் மங்கையே பார்வதி.
கோயிலுக்கு சாமி கிளம்பி போகும்போது அவ்வளோ கம்பீரமாக போகுங்க. கேட்டதையும் நினச்சதையும் நமக்கு நடத்தி கொடுக்குற நம்ம sudalai madan கோயில் திருவிழா வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும் தான் சொல்லணும். எப்போவுமே இந்த கோயில் திருவிழாவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடி கடைசி வெள்ளி வரும், இல்லை எல்லா மாதத்துலேயும் கடைசி வெள்ளிக்கு நம்ம பொட்டல் மாடன் சாமி கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் நினச்சதும் நடத்தி வைக்கிற நம்ம பொட்டல் மாடசாமி கோயில் திருவிழாக்கு எல்லாரும் வந்துருங்க. அதுக்கப்புறம் கோயிலில் வந்து சாமிக்கு வந்து ஓட்டு கொடுப்பாங்க. ஓட்டு கொடுத்துட்டு இப்போ போகிற நம்ம சுடலை மாடன்ட்ட திருநீர் வாங்குறதுக்குன்னு ஒரு க்ரௌட் இருக்கும். முதல்ல யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அடிச்சு பிடிச்சிட்டு உள்ள ஓடுவாங்க. இங்க பாத்தீங்கனாலே தெரியும் இவ்வளோ க்ரௌடு சும்மா வாங்க வரும். அந்த கோயில் வந்து செம பவர்ஃபுல் தான். நீங்க எங்கே இருந்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் சுரண்டையில் இருக்க பொட்டல் மாடசாமி கோயிலுக்கு கடைசி வெள்ளிக்கா வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. வரட்டா.